சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பாலா போன ஈஸ்வரியோட கொட்டத்தை ஒடுக்கிறதுக்கு சரியான ஆளு காவியான்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இங்க போஸ் வந்துட்டு முதல் இரவுல காவியா கிட்ட சொல்றாரு, நான் கீழே படுத்துக்கிட்டேங்க அப்படின்னு காவியாட்ட சொல்லிட்டு போஸு பாயி தலவாணி எல்லாம் எடுத்து கீழே விரிச்சு படுக்க போறாரு. உடனே காவியா வந்துட்டு, ஏய் ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன இந்த ரூமுக்குள்ள படுத்துக்கிட்டு இருக்க? உன்னை நான் முதல்ல இப்ப இந்த ரூமுக்குள்ள விட்டதே பெரிய விஷயம். நீ இப்ப என்ன பண்ற தெரியுமா? போய் கிச்சன்ல படு, அதுதான் உனக்கு சரியான இடம். இனிமே நீ அங்கதான் படுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த ரூமுக்குள்ள நீ வரவே கூடாது. என்னைய ஏன் எதுக்குன்னு சொல்லி யாரும் இந்த வீட்டில் கேள்வி கேட்கவே மாட்டாங்க, புரிஞ்சதா? நான் என்ன சொல்றேனோ அதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கிறவங்க சரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அதெல்லாம் சொல்லித்தான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்கேன், தெரியுதா? போ, பாய் தலவாணி எல்லாம் எடுத்துட்டு கிச்சனுக்கு போய் படு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் இங்க போஸுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இவ என்ன இப்படி சொல்றா? இந்த ரூம்ல நம்மளை படுக்க சொல்லுவான்னு பார்த்தா கிச்சன்ல போய் படுக்க சொல்றா. சீ, நம்ம நிலைமை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு போஸு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. ஏய் என்ன எவ்வளவு நேரம் இப்படியே நின்னுக்கிட்டு இருப்ப, எனக்கு தூக்கம் வருது, லைட்டை ஆஃப் பண்ண போறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் நம்ம ராஜகுமாரன் போஸும் வேற வழியே இல்லாம பாய் தலவணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிச்சன்ல வந்து படுக்க போறாரு. அப்பந்தான் பார்த்தா கரெக்டா நம்ம ஈஸ்வரி தண்ணி குடிக்கிறதுக்காக வாராங்க. போஸு கிச்சன்ல இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியாகி, என்னடா போஸு இங்க இருக்க, நீ ரூமுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. அப்பந்தான் போஸ் கைய ஈஸ்வரி பாக்குறாங்க. பாயி தலவாணி எல்லாம் இருக்கவும், என்னடா கையில பாய் தலவாணி எல்லாம் வச்சிருக்க, கிச்சன்ல வேற நின்னுக்கிட்டு இருக்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதறி போய் கேக்குறாங்க. எம்மா அந்த காவியா என்னைய கிச்சன்ல போய் படுக்க சொல்லிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு அழுகாத குறையா சொல்றாரு. என்னது கிச்சன்ல படுக்க சொன்னாளா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆமாமா என்னைய கிச்சன்ல போய் படுக்க சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், அவ மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா, வாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரிய பார்த்தா போஸு கைய பிடிச்சி ஆவேசமா கூட்டிட்டு வராங்க. இங்க வந்து ஈஸ்வரி கதவை தட்டவும் காவியா கதவை திறக்கிறாங்க. என்னம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ கட்டின புருஷன் கூட பார்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும் மொத ராத்திரி தானே, போஸ் இந்த ரூமுக்குள்ள தானே இருக்கணும். அவனை என்னமோ நீ கிச்சன்ல போய் படுக்க சொன்னியாமே, அவனை எதுக்கு நீ கிச்சனுக்கு போய் படுக்க சொன்ன? ஆமா முதல்ல அவனை கிச்சன்ல படுக்க சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபத்துல படபட படன்னு கேட்கவும், நான் யாரா? நான் போஸோட பொண்டாட்டி அத்தை. உங்களுக்கு என்ன எல்லாம் மறந்து போச்சா? நான் உங்க மருமக அத்தை. நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் உங்க பிள்ளை கேட்கணும். அதுக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சம்மதம் சொல்லியிருக்காங்க, அது உங்களுக்கு மறந்து போச்சாத்த அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், அடியே என்னடி உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா அப்பா போட்ட நகை பணம் கார் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பி விட்டுட்ட. இப்ப நீ சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவ தான். நீ என்ன என் பிள்ளைய அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? இத்தனையும் கொண்டு வந்திருந்தா என் பிள்ளைய நீ அதிகாரம் பண்ணலாம். ஆனா நீ சல்லி பைசா கூட கொண்டு வரல, நீ என் பிள்ளைய அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஓ அப்ப காசு பணம் நகை காரு இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் என்னைய உங்க பிள்ளைக்கு கட்டி வச்சிருக்கீங்க அப்படிதானே? இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லாம நான் உங்க பிள்ளைய டார்ச்சர் பண்றது தெரிஞ்சதும் என் மேல கோபம் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஆமாண்டி ஆமா, அதுக்கு என்னங்கிற இப்ப காசு பணம் நகை காரு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு தாண்டி என் பிள்ளைக்கு உன்னைய போய் கட்டி வச்சு தொலைஞ்சேன். ஆனா நீ தாலி ஏறின அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்ட. இங்க பாரு, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, போன பொருள் அத்தனையும் நீயே திருப்பி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னது நான் வர வைக்கணுமா? என்ன என்னை பார்த்தா இளிச்சவாய் மாதிரி தெரியுதா? உங்க பிள்ளை என்னைக்கு திருந்தி எங்க அப்பா வீட்டுக்கு நான் அனுப்புன எல்லா பொருளையும் அவனே அவன் சம்பாத்தியத்துல சம்பாதிக்கிறானோ அப்பந்தான் எங்க அப்பா கிட்ட நான் அந்த பொருள் எல்லாம் கேட்பேன். எனக்கு அப்ப என்ன தோணுதோ நான் கேட்காம கூட போவேன், அது என்னோட விருப்பம். அது வரைக்கும் உங்க பிள்ளை கிச்சன்ல தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் என் பிள்ளை கிச்சன்ல போய் படுக்க முடியாது. போசு நீ உள்ள போடா, இவ என்ன பண்ணு இவ என்ன செஞ்சிருவான்னு நாம பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், டேய் கிச்சனுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், நம்ம போஸை பார்த்தா ரெண்டு பேத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாரு. இப்ப நீ கிச்சனுக்கு மட்டும் போகலன்னு வையே ஓங்கி அரைஞ்சு போடுவான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஏய் என்னடி கட்டுன புருஷன் கூட பார்க்காம மரியாதை இல்லாம நடந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னைய பொறுத்த வரைக்கும் அவனை நான் புருஷன்னு சொல்றதே பெரிய விஷயம். அவன் மட்டும் இப்ப கிச்சனுக்கு போகல உங்களுக்கு பதிலா அவன் என்கிட்ட அடி வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், நம்ம ஈஸ்வரிய பார்த்தா பயந்து போயிடுறாங்க. இவ என்ன நம்மளை விட பெரிய பஜாரியா இருக்கா, ஒருவேளை போஸுக்கு பதிலா நம்ம மேல எதுவும் கையை நீட்டிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயந்து போய் அமைதியா நிக்கவும், எம்மா நீ போமா, நீ போய் தூங்குமா, நான் கிச்சன்ல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு சொல்லவும், அந்த பயம் இருக்கணும். இந்த ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி அம்மாவை கூட்டிட்டு வர்றது, அப்பாவை கூட்டிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்க. இனிமே நீ யாரை கூட்டிட்டு வந்து என்கிட்ட என்ன பேசினாலும் நான் சொன்னது சொன்னதுதான். நீ கிச்சன்ல தான் படுக்கணும். என் மனசு மாறி நீ திருந்திட்ட அப்படின்னு நானா எப்ப நம்புறேனோ அன்னைக்கு தான் நீ இந்த ரூமுக்குள்ள வரணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் நம்ம போஸை பார்த்தா வேற வழியே இல்லாம பாய் தலவாணி எல்லாத்தையும் எடுத்துட்டு கிச்சன்ல போய் படுத்துடுறாரு. ஈஸ்வரியும் காவியாவை சமாளிக்க முடியாம திரும்பி போயிடுறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிருது. அப்பந்தான் மலர் வந்துட்டு சமையல் பண்ண கிச்சனுக்கு வாராங்க. கிச்சன்ல போஸ் படுத்திருக்கிறத பார்த்துட்டு என்ன இவர் இங்க படுத்து கிடக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மலர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பத்தாவும் வராங்க. ஏய் என்னடி காப்பிய போட்டு கொண்டு வருவேன்னு பார்த்தா இங்க சும்மா நின்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அது இல்ல அம்மாச்சி கிச்சன்ல படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், கிச்சன்ல படுத்து கிடக்காங்களா, யாரடி படுத்து கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், வேற யாரு போஸ் தான், போஸ் தான் படுத்து கிடக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்னடி சொல்ற, போஸ் கிச்சன்ல படுத்திருக்கானா, அவனுக்கு நேத்து முதல் ராத்திரி இல்லாடி, அவன் எதுக்கடி இங்க படுத்து கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வாராங்க. வந்து பார்த்தா போஸு, ஆமா போஸ் தான் படுத்து கிடக்கான், டேய் போஸ் டேய் போஸ் எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா போஸை எழுப்பவும், ஆனா போஸு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கவும் தண்ணியை எடுடி அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட தண்ணியை வாங்கி அப்பத்தா போஸ் முகத்துல தெளிக்கவும் போஸ் வேகமா எந்திரிக்கிறாரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், டேய் நீ என்னடா இங்க படுத்து கிடக்க, உன் ரூம்ல போய் படுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அது ஒண்ணு இல்ல அப்பத்தா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு மீசையில மண்ணே ஒட்டாத மாதிரி எந்திரிச்சு போயிடுறாரு. என்ன இவன் இங்க படுத்து தூங்கி எந்திரிச்சு போறான், என்ன விஷயம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மலரும், உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உன்னோட திமிருக்கும் நீ ஆடின ஆட்டத்துக்கும் உன்னை அடக்கிறதுக்கு ஒரு ஆளு வந்தாச்சு, இந்த காவியா கிட்ட இருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.